இந்த திருக்குறள் சொன்ன இந்த அர்த்தம் இருக்கு இல்லையா, நான் ரெண்டு விதமா உங்களுக்கு சொல்றேன். பெற்றோர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டா போதும் எனக்கு. கவனச்சிதறல் இல்லாமல் புரிந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். மேடையில யாராவது வருவாங்க, உட்காருவாங்க, அவர் முதல்வர் வந்து தலைவர்கிட்ட ஏதோ பேசுவார், நம்ம கவனமெல்லாம் அந்த பக்கம் போயிடும். நீங்க எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அவர் அவர்கிட்ட என்ன பேசினாருங்கிறத உங்க வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சுக்க போறது இல்லை. ஆனா கவனம் முழுக்க அங்கதான் இருக்கும். உங்களுக்கு தெரிவிப்பதற்காக வந்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய ஒலி இந்த காட்சிகளை முன்னால் தோற்று போகிறது. இதற்கு பெயர்தான் கவனச்சிதறல். எந்த காரியத்திற்காக வந்தோமோ அந்த காரியத்தை முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் பெற்றோர்களுக்கு இருந்தால் அது கண்டேஜியஸ், அப்படியே குழந்தைகளுக்கு அது தொற்றும். குழந்தைகள் கைத்தட்டுகிறார்கள், அவ்வளவு கவனச்சிதறலான பெற்றோர்களுடன் வாழ்கிறார்கள் போலும். பாருங்க, குடிச்சிட்டு ஒரு ஆளு ஒரு சாராய கடைக்கு கீழே நின்னு சாக்கடையில புரண்டுகிட்டு இருக்கான். அப்போ ஒரு இளைஞன் சாராயம் வாங்க வந்தானா. இதை கண்ணதாசன் சொல்கிறார். சாராயம் வாங்க வந்தவன் சாராயம் வாங்கி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த சாக்கடையில விழுந்த ஒரு ஆள் சொன்னாராம், தம்பி குடிக்காத. அப்ப இந்த பையன் என்ன சொல்லியிருப்பான்? அதை சொல்றதுக்கு உனக்கு யோக்கியதை கிடையாது, நீயே குடிச்சு கீழே கிடக்குற, உனக்கு என்ன யோக்கியதை அதை சொல்றதுக்கு? அப்ப கண்ணதாசன் சொன்னார், கீழே விழுந்தவன் சாக்கடையில் புலம்புகிறான் இல்லையா, அவனை விட தகுதியானவர்கள் குடிக்காதே என்று சொல்லுவதற்கு இந்த உலகத்தில் யார் இருக்க முடியும் என்று கேட்பார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.